ஒரு 6 மந்த் இருக்குங்க நாங்கள் வந்து ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தோம். அந்த ட்ரிப்பு தான் நம்ம இப்போ இங்கே பார்க்க போகிறோம். அது வந்து நான் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளேயே போயிட்டு வந்த ட்ரிப்பு தான். அதை நான் ஒரு சின்ன குட்டி ஸ்டோரியில் சொல்கிறேன். எங்கே போயிட்டு வந்தன்றதை நீங்கள் கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு ஊரில் ஒரு ராஜாவா அப்படின்னு ஆரம்பிக்காமல் முன்பொரு காலத்தில் அப்படின்னு ஆரம்பித்தா கரெக்டாக இருக்கும் இந்த ஸ்டோரிக்கு. ஏன்னா இந்த முன்பொரு காலத்தில், அதாவது ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடி பழைய காலத்தில் முனிவர்கள் சித்தர்கள் வாழ்ந்த காலத்தில் நித்துருவர் வேதிகை அப்படின்ற ஒரு தம்பதி வந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க வந்து சிவனடியார், சிவனை வந்துட்டு முழுமையாக வழிபட்டு வரவங்க. அதுவும் எந்த பகுதியை சேர்ந்தவங்கன்னா முல்லை வனம், அதாவது முல்லை தான் அதிகம், முல்லை கொடி அதிகமாக இருக்கிற ஒரு பகுதி முல்லை வனம். அதாவது முல்லை அதிகமாக வந்து அந்த வனம் சேர்ந்ததுன்னு வச்சுங்களேன். அந்த இடத்துல சுயம்பு, அதாவது சுயம்பு லிங்கம். சுயம்புன்றது என்னன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து கல்வெட்டு மூலிமா ஒரு விஷயத்தை ஒரு ஒரு சிலையோ இல்லை வந்து லிங்கமோ வடிவமைச்சா அது வந்துட்டு கல்வெட்டு வடிவமைக்கிறது சிலைகளை. ஆனால் தானாக உருவாச்சுன்னா புற்று இல்லைன்னா வந்து மண்ணுலேருந்து தானாக இல்லை கல்லே வந்து அதே சிவன் லிங்கம் மாதிரி உருவாயிருந்ததுன்னா இது வந்து சுயம்புன்னு சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி மண்ணில் வந்துட்டு அதுவாக உருவானது வந்து ஒரு லிங்கம். அந்த இடத்துல, அதாவது முல்லை வனத்தில் ஒரு சுயம்பு லிங்கமாக வந்தது. அதுதான் வந்து முல்லை வன நாதர்னு சொல்லுவாங்க. இவரை தான் வந்து வணங்கிட்டு வந்தாங்க. அதுவும் இப்போ வரைக்கும் நம்ம அந்த கோயிலில் பார்க்க முடியும். அந்த கருவூலத்தில் வந்துட்டு அங்கே வந்து கல்லில் செஞ்ச லிங்கம் இருக்காது, இந்த மாதிரி மண்ணில் உருவான அந்த லிங்கம் இருக்கும். அது மேலே வந்து முல்லை கொடி வந்து சுற்றி இருக்குங்க. அதனால வந்து அபிஷேகமெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது வந்து இது சுயம்புன்றதுனால, சுயம்பு லிங்கம்ன்றதுனால. அப்படி ஒரு விசேஷமான அந்த காலத்தில் உருவான ஒரு சிவனை வந்துட்டு இந்த நித்துருவர் வேதிகைன்றவங்க வந்து வணங்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லைன்றதுனால சிவனை வந்துட்டு வழிபட்டு வேண்டிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டுச்சு. அந்த அம்மாவும் வந்து வேதிகைன்ற அம்மாவும் வந்துட்டு கருவுற்றாங்க. கருவுற்று இருக்கும்போது அவருக்கு வந்துட்டு ஏதோ ஒரு வேலையாக வெளியூருக்கு போயிட்டார் வச்சுங்க. அந்த அம்மா அவங்க வீட்டில் வந்துட்டு படுத்து, அதாவது திண்ணையில் படுத்து தூங்கிட்டாங்க. டயர்டு, மயக்க நிலையில் இருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு முனிவர் வந்து அந்த வழியாக வராரு. பொதுவாக முனிவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்துட்டு சாப்பிட்ணுன்னா அவங்க வந்து சமைச்சு சாப்பிடக்கூடாது. அவங்க வந்து யாசகம் எடுத்து தான் சாப்பிட்ணும், அதாவது பிச்சை எடுத்து தான் சாப்பிட்ணும். காலையிலையோ இல்லை மத்தியானமோ நைட்டோ யார்கிட்டையாவது வீட்டில் போயிட்டு அவங்க வந்து பிச்சை கேட்பாங்க. முனிவர்களுக்கு வந்து அப்போ சாப்பாடு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு அவங்க வந்து சின்னதாக அவங்கள வந்து வாழ்த்து இல்லைனா வந்து ஒரு அருள் கொடுத்துட்டு போவாங்க, அது நடக்கும்னு சொல்லிட்டு. சில சமயத்தில் வந்து சாப்பாடு கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க. நீ வந்து நல்ல உள்ளம் இருக்கிறவங்க கிடையாது, உங்ககிட்ட நான் சாப்பாடு வாங்க மாட்டேன், நீ ஒரு தீய சக்தி இப்படிலாம் கூட சொல்லிட்டு கூட போயிடுவாங்க சாப்பாடு வாங்காமல். ஆனால் இந்த இடத்துல வந்து ஊர்த்துவ பாத முனிவர் அப்படின்னு ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த வேதிகை அம்மா திண்ணையில் படுத்து மயக்க நிலையில இருக்காங்கல்ல, இவங்க கிட்ட வந்து கேட்குறாரு, பிச்சை கேட்குறாரு சாப்பாடு. ஆனால் அவங்களுக்கு கண்ணை கூட திறந்து பார்க்க முடியாத நிலைமை, அவங்க வந்து மயக்கத்தில் இருக்காங்க, ரொம்ப டயர்டு, கருவு விட்டுருக்காங்க இல்லையா, அதனால. ஆனால் அது தெரிஞ்சிக்காம முனிவர் என்ன பண்ணுறாருன்னா கோவம் வந்துடுது. பொதுவாக இந்த முனிவர்கள் வந்துட்டு தியானம் அதிகம் பண்ணுறவங்க பொதுவாக ரொம்ப கோவப்படுவாங்க. அந்த மாதிரி கோவப்பட்டு என்ன பண்ணுறாருன்னா சாபம் விட்டுறாருங்க. நீ வந்து எனக்கு வந்து நீ எந்திரிச்சு வந்து சாப்பாடு கூட கொடுக்கலல்ல, நீ எதை நினச்சி நீ காத்துட்ருக்கிறியோ அது உனக்கு கிடைக்காம போகட்டும் அப்படின்னு சொல்லி சாபம் விட்ட உடனே ரொம்ப அந்த அம்மா கவலைப்பட்டு அந்த அம்மாவுடைய கரு வந்து கலைஞ்சிருது. அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஐயோ ரொம்ப வேதனைப்பட்டு அவங்க வந்து இந்த முல்லைவனநாதருடைய அந்த கோயில் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல அவங்க வந்து வேண்டுறாங்க. அம்மனை வேண்டிக்கிறாங்க. அம்மனுடைய பேர் சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொல்கிறோம். அம்மா நீங்கள் என் கரு வந்து கலைஞ்சிருச்சு, நீங்கள் தான்மா இதை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வேண்ட உடனே அந்த கருவை வந்து அந்த அம்மன் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நிறை குடத்தில் வந்து வச்சு அது வந்து அவங்க டெலிவரி ஆகிற வரைக்கும் அந்த குடத்துலையே வளர்ந்து குழந்தையாகவே அந்த வேதிகை அம்மாவுக்கு வந்துட்டு குழந்தையாவே திருப்பி கொடுத்தாங்க இந்த அம்மன். ஸோ இந்த ஊர் பேர் வந்து திருகருக்காவூர், கருவை காத்ததுனால. ஸோ இந்த அம்மாவோட பேர் வந்து karukathanayagi. சமஸ்கிருதத்தில் வந்துட்டு கர்ப்பலக்ஷாம்பிகைன்னு சொல்லுவாங்க. அதுதாங்க இந்த கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் tanjai மாவட்டத்தில் பாபநாசம் பகுதியில் இருக்கிற இந்த திருகருக்காவூர் கோயில் கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா குறிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் வேண்டிக்கிறவங்க, வேணும்னு வேண்டிக்கிறவங்க, குழந்தை வேணும்னு வேண்டிக்கிறவங்க, அதுக்கப்புறம் கருவுற்றவங்க வேண்டுதல், அதுக்கப்புறம் குழந்தை பிறந்த பிறகு அவங்க வந்துட்டு அந்த நேர்த்தி கடன் செய்கிறது. இது எப்படி இருக்கும்னு கேட்டோம்னா, குழந்தை பாக்கியம் வேண்டுறவங்க ஒன்று வீட்டில் இருந்தே எனக்கு இந்த அம்மனை நினச்சி, அம்மா எனக்கு வந்துட்டு நீங்கள் வந்து குழந்தை பாக்கியம் கொடுக்கணும், நான் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு ஒரு வேண்டுதல் வைக்கிறது. அப்படி இல்லைன்னா குழந்தை பாக்கியம் வேண்டி கோயிலுக்கு வந்து இங்கே சின்ன சின்ன பரிகாரம் செஞ்சு அதுக்கப்புறம் அவங்க வந்து நெய் கொடுப்பாங்க. அந்த நெய்யை வாங்கிட்டு வந்து பசும் நெய்யில் மிக்ஸ் பண்ணி 48 நாளுக்கு சாப்பிட்ணும். அப்போ நமக்கு வந்துட்டு அவங்க பீரியட்ஸ் டைமில் மட்டும் ஒரு 5 டேஸ் சாப்பிட வேண்டாம், அதாவது ஒரு மண்டலம் சாப்பிட்ணும், கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது இது ஒரு வேண்டுதல். இது வந்து குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்குறவங்க. கருவுற்றவங்க எப்படி வேண்டிப்பாங்கன்னா, என்னுடைய கருவும் நீங்கள் வந்து என் வயிற்றுல உண்டாகிற கருவும் நீங்கள் வந்து பாதுகாத்து எனக்கு வந்து குழந்தையாகவே கொடுக்கணும். எப்படி வந்து நித்துருவர் வேதிகை என்ற தம்பதிக்கு குழந்தையாகவே கொடுத்தீங்களோ அந்த மாதிரி என் வயிற்றுல இருக்கிறத நீங்கள் குழந்தையாகவே கொடுக்கணும்னு வேண்டிக்கிறது. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுன்னா நான் உன்னை வந்து பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்கிறவங்க எப்படி வேண்டிப்பாங்கன்னா, ரெண்டு விதமான வேண்டுதல் வைப்பாங்க. ஒன்று வந்து துலாம்பாரம், இன்னொன்று வந்து தங்கத்தொட்டில். துலாம்பாரம்ன்றது உங்களுக்கு தெரியும், நிறைய கோயிலில் இருக்கும். எடைக்கு எடை, குழந்தையோட எடைக்கு எடை நம்ம வந்து காணிக்கை செலுத்துறது.
தங்க தொட்டில்ன்றது எனக்கு தெரிஞ்சு இங்கே மட்டும்தான் இருக்குங்க. அது என்னென்னா, நம்ம குழந்தைய வந்து அந்த தொட்டிலில் உட்கார வச்சு, தங்க தொட்டிலில் உட்கார வச்சு, அது வீல் இருக்கும், அந்த கோயிலுக்குள்ளேயே சுற்றி வராமல் இருக்கும். அந்த அம்மனுடைய சன்னதியை வந்து சுற்றி வராமல் இருக்கும். இதுதான் வந்து தங்க தொட்டில் வேண்டுதல். இது குழந்தை பிறந்த பிறகு நான் வந்து இதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி வேண்டிக்கிறது. ஸோ இந்த கோயிலுக்கு நாம் ஏன் போயிருந்தோம்னா, நாம் வந்துட்டு குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி வேண்டுதலுக்காக நமக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க ஒரு முறைன்னு சொல்லி. ஃபஸ்ட் டைமாக நம்ம வந்து tanjai மாவட்டத்தில் இந்த திருக்கருக்காவூருக்கு வந்திருந்தோம், karukathanayagi அம்மன் பார்க்குறதுக்கு. ஸோ உண்மையாலுமே ரொம்ப அருமையான ஒரு இடம். ரொம்ப அந்த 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 பவர் நம்மளால் உணர முடியும். கோயில் வந்து 5:30 மணிக்கே திறந்துருவாங்க, 12:30 மணி வரை இருக்கும். மதியம் லஞ்ச் வந்து அவங்களே போட்டுருவாங்க. இந்து நிலையத்துக்கு கீழே இருக்கிறதுனால சாப்பாடு கொடுத்துருவாங்க, அன்னதானம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். 4 மணிலேருந்து 8, 8:30 மணி வரைக்கும் மறுபடியும் ஈவினிங்லேயும் கோயில் இருக்குங்க. இதுதான் டைமிங். ரொம்ப பெரிய ப்ரொசீஜர்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் போன நேரத்தில் வந்துட்டு அங்கே அகல்யான்னு ஒரு பாப்பா தங்கச்சி வந்து அவங்க நம்மளுக்கு புதுசாக கிடைச்ச ஒரு சொந்தம், இந்த கோயிலில் கிடைச்ச சொந்தம். அவங்க வந்து தன்னோட மகளுக்கு வந்துட்டு பிரதன்யாவுக்கு வந்து 6 மந்த் கழித்து ஃபஸ்ட் டைம் சாப்பாடு கொடுக்கறதுனால இந்த கோயிலில் வந்து கொடுக்கணும் வேண்டியிருப்பாங்க போல். அகல்யாவோட அப்பா அம்மா, அவங்க வீட்டுக்காரு, அதுக்கப்புறம் குழந்தை, பாட்டி எல்லாம் குடும்பமாக வந்திருந்தாங்க. அவங்க கொடுத்தது போக நம்மளை ரொம்ப பிடிச்சிருச்சு அவங்களுக்கு. இல்லை நீங்களும் பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லி அது நமக்கு வந்து ஒரு பெரிய பாக்கியமாகவே நினைக்கிறோம். நம்மளும் அந்த சாப்பாடெலாம் கொடுத்துட்டு வந்தோம். அவங்க நமக்கு வந்து இப்போ வரைக்கும் நம்ம ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. ஒரு அங்கே கிடைச்ச அகல்யாவோட அந்த அந்த உறவு. அதோடு சேர்ந்து இங்கே இன்னொரு பாப்பாவும் இன்னொரு தங்கச்சியும் நமக்கு கிடைச்சாங்க. அவளும் வந்து கல்யாணம் ஆகிட்டு 2-3 வருஷம் தான், கொஞ்சம் லோக்கல் தான், ஒரு 50 கிலோமீட்டரில் இருக்கிறவங்க போல். அந்த அம்மா வந்துட்டு ஒரு 3 வருஷம் ஆகுது குழந்தைய இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்பிட்டு இருந்தாங்க. அவங்க நம்ம என் வீட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, உனக்கு வந்துட்டு பீரியட்ஸ் எப்போ ஆகுது, உனக்கு வந்து ஓவலேஷன் டைம் என்னன்னு தெரியுமா, ஓவலேஷன் கிட்டு தெரியுமா, இதெல்லாம் கேட்டுருந்தாங்க. அப்போ அவங்க எதுவுமே தெரியல. அப்புறம் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு, நீ மெடிக்கலில் போயிட்டு ஓவலேஷன் கிட்டு வாங்கிக்கோ, ப்ரெக்னென்சி டெஸ்ட் வாங்கிக்கோ, இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோ, உனக்கு எதனா சந்தேகம் இருந்தால் நீ என் நம்பருக்கு கால் பண்ணு, இல்லை சென்னைக்கு நீ வரணும்னாலும் நீ கால் பண்ணு, நான் உனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன், இவ்வளோ விஷயம் சொல்லிவிட்டு நாமளே அவங்கள கூப்பிட்டு வந்து ட்ராப் பண்ணோம். ஸோ நீங்கள் இந்த கருக்காத்தம்மன் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலோட நீங்களும் இணைந்திருக்கணும்னு சொல்லிட்டு அன்பாக கேட்டுக்கிறேன். Thank you.